தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கம். அருள் அன்பரசு இவரை பத்தி தெரியாதவங்க யாருமே இல்லை. காங்கிரஸ்ல வந்து ஒரு மூத்த நிர்வாகி, கிட்டத்தட்ட வந்து ஒரு 32 காலமா நீங்க காங்கிரஸ்ல வந்து என்ன வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இப்ப வந்து வயநாட்டுல வந்து தேர்தல் களம் எப்படி
தேர்தல் களத்தை பொறுத்தவரையில அங்க வந்து பிரியங்கா காந்திக்கு எதிராக யாருமே இல்லை என்ற ஒரு சூழ்நிலை தான் அங்கே நிலவுது. ஏன்னா அங்க வந்து கம்யூனிஸ்ட் சார்ந்தவங்க அங்க வந்து கேண்டிடேட்டாக போட்டிருக்காங்க. பட் போட்டாலும் மக்கள் மத்தியில் அவங்க பெருசாக பிரபலம் இல்லை ஒன்று. அடுத்தது அதே நேரத்தில் அந்த தொகுதியில் வயநாடுல ஏற்கனவே ராகுல் காந்தி தான் நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியிருந்தார், மிகச்சிறப்பாக பணியாற்றியிருந்தார். அதுக்கப்புறம் இப்போ வந்து ரேபரேலி தொகுதியில் அவர் நின்னதுனால வட இந்தியாவில் இந்த தொகுதியை வந்து அவர் ராஜினாமா செய்துவிட்டு அங்கே இடம் பெயர்ந்திருக்கின்றார். அதனால அதே நேரத்தில் மக்களோட தன்னோட தொடர்பு விட்டு போயிடக்கூடாது, தன் குடும்பத்தினோட தொடர்பு விட்டு போயிடக்கூடாதுன்ற ஒரு நல்ல எண்ணத்துல தான் தன்னோட அக்காவையே பிரியங்கா காந்தி அவர்களை நிறுத்தியிருக்கின்றார்.
எப்படி எதுக்கு ஆள் இல்லைன்றீங்க? இந்த நேரத்துல வந்து ராகுல் காந்தி சார் வந்து மறைந்த முன்னாள் ராஜீவ் காந்தி சாரை பத்தி பேசணுன்ற ஒரு அவசியமே இல்லை. எதுக்கு ஒரு பரிதாப ஓட்டை வாங்கிட்டுக்காக பண்றாங்க மக்கள் முன்னாடி ஒரு பேச்சு
இல்லை, அது ஒரு தவறான புரிதல். அதாவது ஒரு குடும்பத்துல ஒரு கணவனை இழந்தவர்கள் ஒரு மனைவி எப்படி கஷ்டப்படுகிறார்களோ அதே போல ஒரு தந்தையை இழந்தவர் அந்த சிறு வயதுல ஒரு 10 வயதுல ராகுல் காந்தி 10 வயது இருக்கும்போது ராஜீவ் காந்தி படுகொலை செய்யப்பட்டார். ஸோ அந்த வேதனை இன்றளவும் ஒரு மனதிலே கனன்று கொண்டிருக்கின்றது. எந்த நேரம் வேணாலும் அது அந்த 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 எப்ப பார்த்தாலும் அந்த உணர்ச்சி வேகம், எப்ப என்னடா இப்படி ஆகி போய்த்து, நம்மளோட தந்தையார இந்த நாட்டுக்காக உழைத்தவரை ஒரு மாபெரும் தலைவன், அவர் நாட்டுக்கு தலைவனா இருக்கலாம், ஆனா அவர் வீட்டுக்கு தந்தை தான், அவருக்கு பிள்ளை தான். அதனால அந்த சில நேரங்கள்ல வெளிப்பாடு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு உணர்ச்சிகரமான ஒரு மீட்டிங் நம்ம பேசுறோம், அந்த மாதிரி பேசும்போது அந்த உணர்ச்சியின் வேகத்துல இந்த மாதிரி வந்து என்னோட படுகொலை செய்யப்பட்டார் என்னோட தந்தை, ஆனால் இருந்தாலும் அந்த படுகொலை செய்தவர்களையே நாங்கள் மன்னிக்க தயாராக இருக்கின்றோம் என்ற ரீதியில அவர் சொன்னார்.
அது வந்து நீங்க பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு அரசியல்
இதுக்கு என்ன ஒரு அரசு
நினைக்கிறேன் அப்படின்றதுனா ஆல்ரெடி இலங்கையில இவருக்காக மட்டும்தான் ஒட்டு மொத்தமா வந்து ஒரு தமிழ் சமுதாயத்தை காலி பண்ணிட்டாங்க.
இல்ல, அப்படி கிடையாது. அது வந்து அந்த மாதிரி ஒரு வரலாறு வந்து திரிக்கப்பட்டது. அதாவது தமிழ் சமுதாயத்தை இவருக்காக எங்க பண்ணாங்க, அது வந்து ஒரு அதாவது ஒரு வெளிநாட்டில் நடக்கிற போர், நமக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம்? அவங்க வெளிநாட்டுல இருக்காங்க.
இந்திய ராணுவம் ஒரு அமைதி படைங்கிற மாதிரி
அமைதிப்படை எதுக்காக கொண்டு வராருன்னா தமிழர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக தான். ராஜீவ்காந்தி அவர்கள் பிரதமராக அவர் வருகிற சூழ்நிலையில என்ன பண்ணாருன்னா, பிரபாகரனை கூட உட்கார வைத்து அவருக்கு வந்து நல்ல உணவு கொடுத்து தன் கை துப்பாக்கி பாதுகாப்புக்காக தனக்காக வைத்திருந்த துப்பாக்கியை வைத்து நீ போய் தமிழர்களை போய் காப்பாத்து என்று சொல்லி அனுப்பியவர் தான் ராஜீவ்காந்தி. பூமாலை ஆபரேஷன் 1984 பூமாலை ஆபரேஷன் என்ற ஒரு ஆபரேஷனை தொடங்கி அதன் மூலமா உணவு பொட்டலங்கள், மருத்துவ சிகிச்சை, மாத்திரைகள் என்று அந்த பூமாலை ஆபரேஷன் மூலமா, ஏன்னா சர்வதேச ஒப்பந்தத்தை மீறி ஒரு நாட்டுக்குள்ள போய் நம்ம பண்றோம்னா அந்த நாடோட தகவல் நம்ம பரிமாற்றம் இருக்கணும். அதெல்லாம் எதுவுமே இல்லாம அதையும் மீறி என்னோட இன உணர்வு தமிழர்கள் இருக்கின்றார், அவரை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக தான் 1984 பூமாலை ஆபரேஷனை ராஜீவ்காந்தி அவர்கள் தொடங்கினார். அந்த பூமாலை ஆபரேஷன்ல தான் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களை நிவாரண உதவி கொடுத்து அவர்களை காப்பாற்றினார்.
செந்தமிழன் சீமான் அவர்களோட வந்து ஒரு பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, ஜெயவர்தனே ராஜீவ்காந்தி அந்த ஒப்பந்தத்தை போட்டதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு வந்து இளைஞர்களை போரே ஸ்டார்ட் ஆச்சுன்ற மாதிரி அவங்க ஒரு பாயிண்ட் வச்சு.
இப்ப சீமானுக்கு வந்து அவரு வந்து ஒரு மரியாதைக்குரிய நம்ம தலைவராக நினைக்கிறோம். ஆனா அந்த மாதிரி நடந்துக்கிறது இல்லை. அந்த பேச்சில் அவர் அந்த மாதிரி நடக்கிறதே கிடையாது. எப்ப பார்த்தாலும் பொய், புரட்டு, புழுகு மூட்டை தான் இன்னைக்கு சீமானோட மூட்டையில அவர். ஆனா அவரு தன்னோட வாக்கு வங்கியை காப்பாத்திக்கிறது நல்லது. ஏன்னா இப்ப சமீபத்தில் தான் இப்ப விஜய் வந்து ஒரு பெரிய மாநாடு காட்டி தன்னோட பலத்தை காட்டியிருக்கார். அதனால சீமானோட ஓட்டு தான் அங்க மைனஸ் ஆக போகுது. இதுதான் மக்களோட வாக்குகள் எல்லாம் சிதறி அது தாவாக்காக போக போகுது. அது சீமானோட ஓட்டு
சீமான் ஓட்டு திமுக ஓட்டுன்றதை விட இளைஞர்களோட ஓட்டு ஒட்டுமொத்தமா தவெக மூவ் ஆகுதுன்ற மாதிரி எப்படி?
இல்ல. அதாவது இன்றைய இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, நான் வாழ்ந்த காலத்திலேயோ இல்லை எங்க அப்பா காலம் வாழ்ந்த காலத்திலேயோ அந்த இருந்த சூட்டிப்பு இப்ப ரொம்ப அதிகமா இருக்கு. இப்ப இருக்கிற விழிப்புணர்வுலாம் இளைஞர்கிட்ட. அதனால வந்து ஒரு ஆசைப்பட்டு ஒரு சினிமா நடிகர் வரார், அவரை போய் நம்ம சந்திக்கணும், அவரை பார்க்கணும், அவரோட ஒரு செல்ஃபி எடுக்கணும்ன்ற ஒரு வேகத்துக்கு தான் போறாங்களே தவிர, ஆனால் அதெல்லாம் வாக்குகளா மாறும்னு சொல்ல முடியாது. எத்தனையோ நடிகர் சிவாஜி கணேசன் கட்சியை ஆரம்பித்தார், அவருக்கு கூடுவதற்கு லட்சக்கணக்கான மக்கள் வந்து சந்தித்தாங்க. ஆனா வந்து அங்க வந்து அவருக்கு ஓட்டு வரல, அவரால் ஜெயிக்க முடியல. ராதிகா சரத்குமார் அவங்க ஒரு இடத்துல எம்பி எலெக்ஷன் எம்எல்ஏ எலெக்ஷன் நின்னாங்க, 800 ஓட்டு கூட வாங்கல. அவங்கள பார்க்க வந்த கூட்டம் 5000 பேர். அந்த 5000 பேர் ஓட்டு போட்டிருந்தாலே அவங்க ஜெயிச்சு ஓரளவுக்காக அவங்க டெபாசிட் வாங்கியிருப்பாங்க. 800 ஓட்டு கூட வாங்கல. டி ராஜேந்தர், இந்த மாதிரி பாக்கியராஜ், எவ்வளவு பேர். இப்ப விஜயகாந்த் ஒண்ணுதான் அதுல கொஞ்சம் தட்டு தடுமாறி வந்தார். ஆனால் அவரையும் மற்றவர்கள்லாம் சேர்ந்து அவரோட அரசியல் வாழ்க்கையை க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
இப்ப இதே மாதிரி கண்டினியூஸா பாத்தீங்கன்னா காங்கிரஸ் ஆகட்டும் திமுக ஆகட்டும் ஒரு இளைஞர்கள் அந்த உறுப்பினர் சேர்க்கையில வந்து ஒரு இளைஞர்கள் வந்து சேர்ந்த மாதிரி தெரியுது. பட் ஆனா அவர் டிவிகே மாநாட்டை பார்த்துட்டு வச்சுக்கோங்களேன், லட்சத்தை தாண்டி அவ்வளவு ஒரு இளைஞர்களோட கூட்டம் ஃபுல்லாவே.
இல்ல, அதாவது இது ஒத்துக்கப்பட வேண்டிய விஷயம். அவரோட மாநாட்டில் கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த வெற்றி கழக மாநாட்டில் அது வந்து பெரிய அளவில் இந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் வருதுன்னு பெரிய விஷயம். அதே நேரத்தில் நீங்கள் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அரசியல் வரலாற்றுல இவ்வளவு பேர் கூடிய கூட்டம் எல்லாம் வாக்குகளாக மாறி இருக்கின்றதா பிற்காலத்துல அப்படின்றத நம்ம எண்ணி பார்க்கணும். அதனால இது வாக்குகளாக மாறுகிறதா அல்லது ஒரு சர்க்கஸ் கூடாரமாக அவர் பார்க்கறதாக அத்தனை பேர் வந்தாங்களான்றது போக போக தான் தெரியும். அவர் நடவடிக்கை பொறுத்து தான் தெரியும்.
இப்போ அண்ணாமலை வந்து ரிட்டர்ன் வராரு. அவர் வந்தாருன்னா காங்கிரஸ் வந்து எப்படி பார்ப்போம். ஏன்னா ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஃபைலா எடுத்துட்டு இருக்காரு. பெரிய வந்து ஒரு புத்துணர்ச்சியோட வந்து அவர் வர்றாங்க.
ம் ம்
இது வந்து மிகப்பெரிய வந்து ஒரு ஆபத்து வந்து காங்கிரஸ் எடுத்துக்கலாம் கூட்டணி.
ம் ம் இல்ல அண்ணாமலை வந்து ஏற்கனவே ஃபெயிலியரான ஒரு லீடர். அவர் வந்து ஏற்கனவே இப்ப நாடாளுமன்றம் இப்ப சமீபத்தில் நடந்த இப்ப லோக்சபா தேர்தலில் என்ன சொன்னார், 2024ல full sweep Tamil Nadu BJP ஃபுல்லா அடிக்கும், அந்த அளவிற்கு ஒரு பெரிய மாற்றம் எழுச்சி வந்ததுன்னு மக்களை முட்டாளாகிற பேச்சு தான் அண்ணாமலை மாதிரி.
இப்போ அண்ணாமலை அண்ணன் வந்து ஸ்டாண்டப் காமெடி அப்படின்னு வைப் அவுட் பண்றாங்க. ஏன்னா போன கடந்த ஆண்டு தேர்தலை விட இந்த ஆண்டு வாக்கு சதவீதம் வந்து அவருக்கு அதிகமா வந்திருக்கு.
இல்ல அது வந்து என்னன்னா கால சூழல்கள் ஏற்ப, ஏன்னா இவங்க அந்த டிஆர்பி ரேட்டிங் இந்த மாதிரி பொய்யான ஒரு ஒரு மறைமுகமாக ஒரு திணிப்பு, கருத்து திணிப்பு கொண்டு போனாங்க. என்னன்னா கருத்து கணிப்புன்றதை மாத்தி கருத்து திணிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி பிஜேபி தான் இவ்வளவு ஸ்வீப்ல என்ன ஆக போகுது, அந்த மாதிரி வந்து காங்கிரஸ் டெபாசிட்லாம் போயிடும், திமுக வந்து இப்ப ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயிக்க மாட்டாங்க, இப்படியான பொய்யான பிரச்சாரங்கள்லாம் பண்ணாங்க. அதை நம்பி சில பர்சன்டேஜ் ஒரு பர்சன்ட் முன்ன பண்ணா கொஞ்சம் there will be a modulation, there will be a changes. அதை பேஸ் பண்ணி தான் அவங்களுக்கு அது கூடுதலா வந்து. ஆனா அதுல கூட்டணி தானே, அவங்க தனியா எடுத்தாங்கன்னா அவங்க நிரூபிக்க முடியுமா? அவங்கள கூட்டணி தானே.
இப்போ காங்கிரஸோட ரொம்ப நாள் வந்து ஒரு விஷயமே என்ன பாத்தீங்கன்னா, காமராஜர் ஐயா இருந்து தனியா முதலமைச்சர் ஆனார். நீங்க எப்ப கேட்டாலும் அந்த 20 சீட்டு 30 சீட்டுக்காக அந்த கூட்டணி பதவியே நம்பி இருக்கு. ஏன்னா தனியா உட்கார்ந்து
இல்ல அதற்கான காலம் கனியாம, அதற்கான காலம் கனியாம இவ்வளவு வருஷம் இருந்தது. இப்பதான் அதற்கான காலம் கனிய வந்திருக்கு. பழம் நழுவி பால்ல விழுன்னுவாங்க. அந்த மாதிரி இப்பதான் வந்து அந்த காலத்தின் கட்டாயம், மக்களோட விழிப்புணர்வு, இந்த ஒரு மாற்றத்தை நோக்கி அது வந்து காங்கிரஸ் வாக்குகளாக மாறுவதற்கு சமீபத்தில் கூட நீங்க தாவாக்கா பார்த்தீங்கன்னா மாநாட்டில் அவர் வைத்திருக்கின்ற தலைவரோட படம், போஸ்டர் எல்லாமே காங்கிரஸ் பேஸ்டு அரசியல் தான். ஸோ அதனால வந்து அவரும் இந்த திமுக கூட்டணியில் சேருவதற்கான வாய்ப்பும் இருக்கு.
அது நம்ம அப்படி கூட எடுத்துக்கலாம்ல. இப்போ காமராஜரோட போட்டோ வச்சு யாருமே காமராஜர் காமராஜர் சொல்லுவாங்க. அவரோட செயல் திட்டங்களை யாருமே செய்ய மாட்டேங்கிறாங்க. நான் புதுசா வந்து அவரோட செயல் திட்டம் காங்கிரஸ்காரங்களே இது எப்படி செய்யல அப்படின்னு மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்.
தான் செய்யல, நாங்கள் மதிய உணவு திட்டம் கொடுத்துருக்கோம், சத்து உணவு திட்டம் கொடுத்துருக்கோம், எல்லாம் பண்றோமே.
அது
இப்போ இது மார்னிங் மீல்ஸ்ன்னு கூட ஒரு ஸ்கீம் டிஎம்கே கவர்மெண்ட், எங்க அலையன்ஸ் தானே, எங்க தலைமை அவங்க இருக்கிற அலையன்ஸ்ல நாங்கள் இருக்கிறோம்.
அதுதான் எத்தனை நாள் வந்து அவங்க நம்பியே இருக்காங்க. இப்போ வந்து இப்ப உங்க காமராஜர் ஐயாவை நம்பிதான் நிறைய கட்சிகள் இருக்குது.
ம் ம்
காங்கிரஸ்ல வரமாட்டேங்குது.
காங்க ஏன் வரும்? அதான் சொன்னேன், அந்த காலத்தின் கட்டாயம். நேரம் வரும்போது தானே எல்லாமே கூடி வரும். அதுக்கான அதாவது ஒரு விதை ஒன்று போடுறோம்னா அது வந்து வளர்றது செடியாக வரணும். முதல்ல விதை முளைக்கணும், அது செடியாகணும், செடியாகி மரமாகணும், மரமாகி காய்க்கணும், அது கனி கொடுக்கணும், மற்றவங்களுக்கு அது யூஸ்ஃபுல் ஆகும். அது மாதிரி இப்போதைக்கு நாங்கள் அந்த காமராஜர் காலத்துலேருந்து போட்ட விதை இப்போதான் மர லெவலில் வந்திருக்கோம். இனிமேல் நாங்கள் காய்க்க ஆரம்பிக்கோம். இந்த கனி கண்டிப்பாக மக்களுக்கு தேவைக்கு பயன்படும்.
இப்போ காங்கிரஸ்ல வந்து நிறைய அதிருப்தியான போர்ஷன்ஸ் வந்து இருப்பாங்க. இப்ப நவம்பர் மாதம் வந்து ஒரு வந்து எல்லா நிர்வாகிகளையும் நிர்வாகி போறதா வந்து தாவைக்கார சொல்றாங்க. அப்ப பாத்தீங்கன்னா பாதி கூட இருக்கும் காங்கிரஸ்ல காலி இடம்.
அவரு போடுற நிர்வாகிகள் நாங்கள் எங்கள்து இருந்து போனோன்னு அவசியம் இல்லையா?
இல்ல உங்களோட அதிருப்தியான நிர்வாகிகள்
இல்லை, அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. காங்கிரஸ்ன்றது ஏறத்தாழ 140 வருஷத்துக்கு மேல உள்ள ஒரு நீண்ட கால ஒரு பாரம்பரியமிக்க ஒரு அணுமிக்க கட்சி. அது ஒரு பெரிய கடல். அந்த கடல்ல இருந்து ஒரு சொம்பு தண்ணீர் எடுத்துட்டு நான் கடலே காலி பண்ணிட்டேன்லாம் சொல்ல முடியாது. நீங்க ஒரு சொம்பு தண்ணீர் தான் இன்கேஸ் தாவாக்காக்கே எங்க கட்சி நிர்வாகி பெரும்பாலான அடிமட்ட தொண்டர்கள் உண்மையான விசுவாசி ஒருத்தரும் கட்சியை விட்டு நவர மாட்டான் காங்கிரஸ் விட்டு. அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அப்படியே போற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா நான் சொல்ற மாதிரி ஒரு சொம்பு தண்ணி தான் போகும், கடல் போகாது. கடல் அங்கேயே தான் இருக்கும்.
அவரோட திட்டங்களே அதுதான். எல்லா கட்சியிலுமே அதிருப்தியான ஆட்கள் இருப்பாங்க.
இது இயற்கை தான். இப்போ ஒரு புதுசா ஒருத்தர் ஆரம்பிச்சோன்னா கட்சியை உடனே அந்த கட்சியில போய் சேரணும், இல்ல அதுல ஏதாவது புதுசா நமக்கு ஏதோ பண்ண போறாங்கன்னு சில எதிர்பார்ப்புகளோட இருக்கிறவங்க. ஆனா காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை தொண்டர்கள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம உழைக்கிறவங்க தான். இன்னி வரலும் தன்னோட சொந்த பணத்தை தான் நாங்க இது வரலும் எல்லா தொண்டர் முதல் தலைவர் வரலும் யாருக்கும் எதிர்பார்க்கறது இல்லை. சொந்த காத்துல இது வரலும் செலவு செய்து அரசியல் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறோம்.
இத்தனை
ஆனா தாவாக்கா மாநாட்டிற்கு நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. கோடி பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 70 கோடிக்கு மேல சொல்லியிருக்காங்க. 70 700 கோடியா 70 சொல்றாங்க, அது எவ்வளவுன்னு தெரியல. அந்த அளவுக்கு பெரிய அமௌண்ட் எங்க இருந்தது இவ்வளவு அமௌண்ட் இவ்வளவு சீக்கிரத்துல?
அவரு வந்து ஒரு நடிகர்னா அவருக்கு 600 கோடிக்கு மேல சொத்து மதிப்பே இருக்குல்ல.
அவர்கிட்ட அவர் ஒரு நடிகர், அவர் ஒரு காரை வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்றாரு, அதுக்கு உண்டான உள்நாட்டு வரியே கட்டலையே, அதுக்கு கோர்ட்டுக்கு போனாரு. ஒரு சொற்ப அமௌண்ட் அது. ஏன்னா அவர் 35 லட்சமோ தான். அந்த 35 லட்சத்துக்காக அவர் வந்து கோர்ட்டுக்கு போறாரு. போயிட்டு இதை இறக்குமதி பண்ணது நான் அது பழைய காரு அப்படின்னு சொல்லி போய் கோர்ட்ல போய் மனு தாக்கல் பண்றாரு. இதுல இருந்தே தெரிஞ்சீங்க, ஒரு 35 லேக்ஸ் செலவு பண்ண முடியாது, ஒரு 70 கோடி மேல செலவு பண்ணி ஒரு மாநாடு நடத்துவாங்களா?
அப்ப வந்து யாரோ அப்பதான் கூட வந்து ஒரு சிஎம் நிறைய பேர் வந்து அது பண்ணலாம்ல. சரி, இவர் வந்து இத்தனை ஆண்டுகால ஆட்சி என்ன வந்து சாட்டிஸ்ஃபை இல்லை சொல்றாருன்னா
இல்ல, வேற எப்பவுமே ஒரு ஆன்டி இன்குமென்சி வரும். ஒரு ஆட்சிக்கு எதிரான ஒரு மாற்றம் விரும்பக்கூடிய எப்பவுமே வரும் எந்த ஒரு ஆட்சியிலும். ஆனா இது இன்னும் அந்த ஆன்டி இன்குமென்சி இதுல வரல. ஏன்னா இப்பதான் வந்து கடந்த 9 ஆண்டுக்கு மேல ரொம்ப போராடி நம்முடைய முதலமைச்சர் தளபதியை வந்து மக்கள் வந்து இன்னைக்கு முதலமைச்சரா இன்னைக்கு உட்கார வச்சிருக்காங்க. ஸோ ஒரு ஆன்டி இன்கம்பன்சி கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதான் ரொம்ப மைன்யூட் தான், அதெல்லாம் எக்ஸாம்டட். ஒரு டன்னு நீங்க காய்கறி ஒரு தக்காளி ஒரு டன் எடுத்தீங்கன்னா அதுல 1% கழிவுன்றது அது எக்ஸாம்டட். அது கண்டிப்பா இருக்கு, கழிவு இல்லாமலாம் இருக்காது. முழுசா ஒரு டன்னை தூக்கின்னு வந்து யாரும் வந்து சப்ளை பண்ண முடியாது.
இப்போ இத்தனை ஆண்டு காலங்கள் வந்து எனக்கு வந்து உயிருக்கு ஆபத்து இருக்கு, உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி அரசியலே வந்து நிக்காம இருந்தாங்க பிரியங்கா காந்தி. திடீர்னு வந்து அவங்க நிக்க பெரிய அரசியல் ஆசை ஏன்
இல்ல, அரசியல் ஆசை அவங்க பண்ணல, அவங்க விருப்பமே படல. ராகுல் காந்தி தான் வந்து, ஏன்னா மேடம் சோனியா காந்தியே முதல்ல அவங்களுக்கு வயது மூப்பின் காரணமாக அதனால அவங்களால ஓடி ஆடி பிரச்சாரத்துக்கு போக முடியாது, அப்புறம் தொகுதி பக்கம் அடிக்கடி போக முடியாது. அதனால தான் பிரியங்கா காந்தியை வந்து அவராக தான் செலக்ட் பண்ணார் ராகுல் காந்தி. அதுவும் சிடபிள்யூசி மீட்டிங்ல எல்லாம் மீட்டிங் போட்டு அதுல மூத்த தலைவர்களோட ஆலோசனைப்படி தான் வேற யாரை நிறுத்தினாலும் அது வந்து நமக்கு வந்து ஒரு செட்பேக் ஆயிடும், அதனால பிரியங்கா காந்தி தான் சரியான சாய்ஸ்ன்னு மூத்த தலைவர்கள் சொன்னதன் அடிப்படையில் அவர் பிரியங்கா காந்தி அவர்கள் ஃபீல் பண்ணார்.
சொன்னா இப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கஷ்டப்படுற வந்து காங்கிரஸ்ல இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ல.
இல்ல, குடும்பத்துக்கு ஒருத்தர் போதுன்றது நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். பட் வந்து அதே நேரத்துல இன்கேஸ் குடும்பத்து இல்லாத ஒருத்தரை போட்டு அங்க ஒரு மிகப்பெரிய பலத்தை போட்டி உருவாகி அதுல அந்த காங்கிரஸ் கேண்டிடேட் தோத்தா அப்ப அது காங்கிரஸ் கட்சிக்கே ஒரு பின்னடைவாயிடும். அதனால இந்த நேரத்தில் ரிஸ்க் எடுக்க முடியாது. ராகுல் காந்தி வந்து அவர் ராஜினாமா பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வேணும். ஏமா உங்களை தானே நாங்கள் தேர்ந்தெடுத்தோம், இப்போ நீங்க அம்போன்னு விட்டு வேற யாரையும் நிறுத்துறீங்களே அப்படின்னு மக்கள் கேட்டுறக்கூடாது.
இல்ல காங்கிரஸ் தானே இப்ப வந்து ஓட்டு போட்டது காங்கிரஸ்க்காக தானே ஓட்டு போட்டது.
காங்கிரஸா இருந்தாலும் அந்த குடும்பத்திலிருந்து வரும்போது தான் அந்த வயநாடு, ஏன்னா இப்போ நான் சமீபத்தில் நிலச்சரிவால மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்ட மாவட்டம், மாநிலம், அந்த மாவட்டம். அதனால இந்த நேரத்தில் அந்த ரிஸ்க்லாம் எடுக்க முடியாது. அந்த நேரத்தில் வந்து அரசியல் ரீதியா அணுகுமுறையை வந்து சரியான முறையில் அணுக வேண்டும் மக்களை.
இப்ப மக்களோட பார்வையே வேற மாதிரி. வயநாடு நிலச்சரிவுல இதுல வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சரியான இது ஒரு சொந்த தொகுதி, இது சரியா வந்து மக்களுக்கு வந்து எதுவுமே செய்யலன்ற மாதிரி அதிருப்தி இருக்கு.
இல்லை, இப்போ அதாவது ஒரு விஷயம் கேட்டுங்களேன்.
நிவாரணன்றது
இப்போ அதாவது ஒரு இயற்கை நிலச்சரிவோ இயற்கை பேரிடரோ ஓரளவுக்கு தான் மனிதனால் அதை வந்து கட்டுப்படுத்த முடியும், அதை தாக்கு பிடிக்க முடியும். நீங்க ஒரு லெவல் வரை தான் பண்ண முடியும். ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சீற்றம் வருகிறது, மிகப்பெரிய ஒரு அலை வருகிறதுனா அதுல எப்பேற்பட்ட வந்தாலும் அடிச்சுட்டு போயிடுவாங்க.
முன்னெச்சரிக்கை இல்லைன்ற மாதிரி மக்களோட கருத்து இருக்குமா?
முன்னெச்சரிக்கையெல்லாம் இல்லை. ஏற்கனவே அவங்க சாமி அவங்களுக்கு போதிய பாதுகாப்பு கொடுக்கப்பட்டு அவங்களுக்கு போதிய தகவல் தரப்பட்டு நிறைய பேர் இடமாற்றம் செய்யப்பட்டார்கள். அந்த இடத்துல ஒரு பேரழிவு நடக்க போகுது, இது பேரிடர் மீட்பு குழு மத்திய அரசாங்கம், இது மத்திய அரசாங்கம் தானே இதுக்கு முதல்ல பதில் சொல்லணும். ஒரு மாநிலத்தில் நடக்குதுன்னா அவங்களுக்கு தெரியும்ல, வெதர் ஃபோர்காஸ்டிங் அவங்க தானே எடுக்கிறாங்க. அப்ப அவங்கள வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து இந்த மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணி நீங்களாம் எல்லாரும் அவங்கள வந்து எவாக்குவேட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணும். ஸோ இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபெயிலியர் தான் அதில்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபெயிலியர் சொல்லுவீங்க. இப்போ அடுத்தது பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், காங்கிரஸ்ல முக்கியமான நிர்வாகிகளோட ஆட்சிகள் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கு.
காங்கிரஸோட
முக்கிய வாரிசுகள் இப்ப காங்கிரஸோட வந்து இப்போ எம்எல்ஏ வச்சுக்கோங்க, எம்பி வச்சுக்கோங்க, அவங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே இன்வெஸ்ட் பண்றது எல்லாமே ஃபாரின்ல இருக்கு. ஒரு இந்தியாவில ஒரு தமிழ்நாட்டுல இல்ல. நீங்க வந்து தமிழகம் இந்தியா வந்து ஒரு பொருளை பார்த்து ஃபாரின்ல போய் இன்வெஸ்ட் பண்றது ஒரு நேரத்துல வந்து ஒரு அதிகம்.
இல்ல, it is இப்போ இல்ல இப்போ it is quite natural. என்னன்னா, இப்போ நான் இருக்கேன், நான் வந்து இப்போ கர்நாடகாவில் தான் நான் படித்தேன். நான் வந்து படிச்சது பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தேன். அதுக்கப்புறம் எம்பிஏ வந்து ஃபாரின் யூனிவர்சிட்டி தான் முடித்தேன். இப்போ என்னோட சன்னு இப்போ அவரை வந்து நான் அப்ராடு தான் அனுப்ப போறேன். ஸோ அவர் முடிச்சுட்டு அங்கேயே தங்க போறது இல்லை, அவர் இங்கே தானே வரப்போறாரு. அங்கிருந்து பிடிச்சி அங்க இருக்கிற இங்க இருக்கிற வளங்களை வெளிநாட்டுக்காரர் எடுத்து போயிட்டாங்க. இப்போ நம்ம பக்கம் பசங்க போய் அங்க படிச்சு அங்க இருக்கிற வளங்களை திருப்பி எடுத்துவதற்கான வழிதான் இது.
இந்தியாவில வந்து அந்த அளவுக்கு கல்வி தரம் இல்லைன்னு நீங்களே ஒத்துக்கிறீங்க.
இல்ல, கல்வித்தரம் இல்லைன்னு நான் சொல்ல வரல. இப்போ நானே போய் பக்கத்து கோயில்ல போயிட்டு, நானே என் வீட்டு பக்கத்துல இருக்கிற கோயில்ல போய் பக்கத்துல நான் சாமி கும்பிடுறேன்னும் போது அது ரொம்ப ஃபேமஸான கோயிலா இருக்கும். ஆனா எனக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா நான் எங்கேயோ போய் ஏதோ ஒரு ஊர்ல போய் அங்க போய் கோயில்ல சாமி கும்பிடுவேன். அப்போ அந்த ஊர்ல சொல்லுவாங்க, ஏன்பா உன் வீட்டு பக்கத்துல அவ்வளவு ஃபேமஸான கோயில் இருக்கே. அது மாதிரிதான் இது வந்து ஒரு வெளிநாட்டு, அதாவது ஒரு மோகம் இப்ப இருக்கிற யங்ஸ்டருக்கு வராங்க. ஆனா அவங்க அங்க போய் செட்டில் ஆகலையே, அவங்க அங்கிருந்து ஏர்ன் பண்ணி இங்க எடுத்து வர போறாங்க. ஸோ வெளிநாட்டு பணம் டாலர் இங்க திருப்பி முதலீடாக இந்தியாவுக்கு வரப்போகுது.
ஆங்கிலேயருக்கே வந்து இந்தியாவில் வந்து பெரிய வளமை இருந்ததுனாலதான் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டுகளுக்கு மேல வந்து சின்ன வச்சுட்டு இருந்தோம். இனியும் வந்து அதே வந்து தப்பு காங்கிரஸ் தான் வந்து மீட்டு கொடுத்ததால நம்ம இத்தனை நீங்க தெரியும் போட்டு வெளிநாட்டுக்கு போறீங்கன்னா மக்களுக்கு வந்து எப்படி அது ஒரு அதிருப்தியா இருக்கும்.
ஆமா, இதுல அதிருப்தின்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. என்னன்னா, நீங்க ஒரு விஷயம் நல்லா பாருங்க, there should be broad minded. 1991-96 எடுத்துங்க, மன்மோகன் சிங் பிரதமராக இருக்காரு. அதுல வந்து பினான்ஸ் மினிஸ்டரா வந்து நரசிம்மராவ் இருக்காரு. அப்பதான் இந்த ஓப்பன் குளோபல் மார்க்கெட்டிங், அப்பதான் வந்து குளோபலைசேஷன் ஆஃப் the world அப்படின்ற ஸ்கீமை கொண்டு வந்தாங்க. இந்த குளோபலைசேஷன் உலக பொருளாதார மயமாக்கல். இன்னைக்கு கூட 91-96 பீரியட் தான் கோல்டன் பீரியட் ஆஃப் இந்தியா. ஏன்னா அந்த நேரத்துல தான் உலக பொருளாதார தாராளமயமாக்கல் கொள்கையை கொண்டு வந்தது பினான்ஸ் மினிஸ்டர் மன்மோகன் சிங். ஸோ அது மாதிரி நம்ம அந்த மாதிரி வந்து ஒரு உலக தாராளமயமாக்கல்னு கொண்டு வந்துட்டு நீங்க அந்த நாட்டையே போய் சுத்தி பார்க்கலாம், அப்புறம் என்ன பிரயோஜனம்?
சுத்தி பார்த்ததுனால அது வந்து நீங்க டூரிஸ்ட் விசாரம் போங்க. இப்ப கல்விக்காக தான் கல்விக்கு வேலை வாய்ப்பு ஒவ்வொருமே
இல்ல இப்போ அதே இப்போ இங்கிலாந்துலயோ அதே மலேசியாலயோ இல்ல அதே வேற சிங்கப்பூர்லயோ அங்க இருக்கிற மாணவர் இங்க வந்து படிக்கிறாங்கல்ல, வெளிநாட்டுல இங்க வராங்கல்ல. It is reciprocal process.
Comparing வந்து பர்சன்டேஜ் பாக்குறப்போ இந்தியாவில இருந்து போறவங்க தான் அதிகமா இருக்காங்க.
ம் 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 ம்.
இந்தியாவில இருந்து போறவங்க.
நான் கம்பேரிங் பர்சன்டேஜ் நம்ம கம்பேர் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இந்தியால இருந்து போறவங்க தான் அதிகமா இருக்காங்க. பட் பாத்தீங்கன்னா ஃபாரின்ல இருந்து வரவங்களோட அந்த இது வந்து
சரி, அப்போ அது எந்த கவர்மெண்ட்ல நடக்குது?
எல்லா கவர்மெண்ட்லயும்
இல்ல இல்ல, இப்ப இருக்கிற 10 வருஷம் மோடி ஆட்சியில் தான் நடக்குது. அப்ப மோடிக்கு இது காரணம் இல்லையா?
காங்கிரஸ் ஆட்சியில நடக்கிறாங்க.
எங்க ஆட்சியில் அந்த மாதிரி கிடையாது. நான் இருந்தது சம் பர்சன்டேஜ், ஆனா இந்த அளவுக்கு இல்லை. இந்த அளவுக்கு அதிகமா பண்றது இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல தான். அப்பனா இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் இல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுக்காதது யாரு? மோடி கவர்மெண்ட் தான்.
எதிர்கட்சி எப்படி தெரியுமா சொல்லுவாங்க, மழை வந்தா அவங்கதான் காரணம், வெயில் அடிச்சா அவங்கதான் காரணம், அந்த மாதிரி இருக்கு. இப்ப என்ன சொல்றாங்க, ஜிஎஸ்டி கொண்டு வந்தது காங்கிரஸ், எல்லாமே கொண்டு வந்தது காங்கிரஸ். ஊர் இருக்கிற விஷயம்
இல்ல, ஜிஎஸ்டி நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது வேணான்னு சொன்னது யாரு?
மோடி அரசு.
மோடி அரசு. ஆதார் நாங்க இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது வேணான்னு சொன்னது யாரு? அவ ரைட் ஃபார் இன்ஃபர்மேஷன் ஆக்ட கூடாதுன்னு சொன்னது யாரு? இது எல்லாத்தையும் நாங்க காங்கிரஸ் கொண்டு வந்த ஸ்கீம் எல்லாத்தையுமே பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது சொல்லிட்டு இப்ப எல்லாத்தையும் அதே தான் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க.
இல்ல அது
In different name change, only sticker government.
கண்டென்ட்டே ஒண்ணு மாத்திட்டாங்க. இப்ப ஆர்டிஐ நீங்க கொண்டு வந்ததுன்னா அந்த விஷயங்கள் வேற மாத்தி இருந்திருக்கு. பட் ஆனா இவங்க மோடி அரசாங்கம் வந்து அந்த விஷயம் கண்டென்ட்டே மாத்திட்டாங்க.
இல்ல, அதுதான் சொல்றேன். அதுல உள்ள இருக்கிற அதாவது பழைய மொந்தையில் புதிய கல், அதுதான் கணக்கு. மொந்த பழசுதான், ஆனா புதுசா கல் ஊத்துறாங்க. ஸோ அந்த ஸ்கீமு எல்லாமே காங்கிரஸால கொண்டு வரப்பட்டதா எல்லா ரெக்கார்ட்ஸும். ஆனா இவங்க புதுசா கொண்டு வந்த மாதிரி ஸ்டிக்கரை மட்டும் ஒட்டி அதுல பேரை மாத்தி மோடி கவர்மெண்ட் அப்படின்னு போட்டு கொண்டு வர்றது அவங்க தான்.
இப்போ உங்க கட்சியில இந்த வாட்டி ஒரு 10 சீட்ல பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து இளைஞர்களுக்கு தான் வந்து இளைஞர்கள் தான் யூத்தா இருக்காங்க, ரொம்ப வயசானவங்க போறல. இப்போ காங்கிரஸோட பார்வைகள் எப்படின்னா இருக்கு. இப்போ ராகுல் காந்தி சார் உதவியா இருக்கிறதுனால இப்போ காங்கிரஸ் வந்து இளைஞர்களை தேடி கொண்டு வரும்.
இல்ல, அதாவது இந்த உலகத்துல மாற்றம் ஒன்றுதான் மாறாத ஒரு விஷயம். ஸோ மூத்தவர்களை அவர்கள் அரசியல் ஆலோசனைக்கும் அவரோட அனுபவத்தை பகிர்ந்து அவர்களோட செயல்களுக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் சொல்வதற்கு அந்த பின்னாடி வந்து கைட் பண்றதுக்கு மூத்தவங்க ஒரு 60 வயசு மேல ஒரு அந்த மாதிரி இருக்கணும் வச்சுட்டு யங்ஸ்டர் எதுக்காக யங்ஸ்டர் உள்ள கொண்டு வரேன்னா அவன் தான் ஃபீல்டு ஒர்க் பண்ணுவான். ஒரு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கிறாங்க, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கிறாங்க, ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக வராங்க அப்படின்னா ஓடி ஆடி ஏதாவது பிரச்சனை மக்கள் பிரச்சனை உடனே அட்டன் பண்ணுவான். ஏஜ் ஆனவங்களால உடனே போக முடியாது. அவங்க வயது மூப்பின் காரணம் நோய் இருக்கலாம், இல்லை நோயின் அறிகுறினால அவங்களால வேகமாக செயல்பட முடியாது. ஸோ அதனால வந்து யங்ஸ்டர் வந்து நம்ம முன்னிறுத்தி அதே நேரத்தில் மூத்தவர்ல ஓரம் கட்டுறாங்கன்றது கிடையாது. மூத்தவங்களோட ஆலோசனை, அவர்கள் ஆலோசனை பண்ணுவாங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லி ஆலோசனைகள் சொல்லுவாங்க. அந்த ஆலோசனை பேர்
மூத்தவர்களோட பசங்க எம்எல்ஏ நிற்கிறாங்க, எம்பி நிற்கிறாங்க. இப்ப கட்சிக்காக கொடி பிடிச்சவங்க யாருமே பெருசா அண்ணா அதிமுகவை தவிர தமிழகத்தில் எல்லா கட்சியிலுமே ஒரு ஒரு முன்னிலையில ஒரு தலைவர் ரேஞ்சுக்கு எந்த கட்சியிலுமே வரல. அதிமுக மட்டும்தான் ஒரு கடைக்கோடி தொண்டனால வந்து ஒரு தலைவர் ஆக முடியும்ன்றது அண்ணா.
அண்ணா ஏன் காங்கிரஸ்லேயே இப்போ நீங்கள் சசிகாந்த் செந்தில் எத்தனை வருஷம் ஆச்சு?
ஒரு ஐஏஎஸ்
IAS officer இல்லை, காங்கிரஸ் கட்சிக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குமா? அவர் நாடாளுமன்ற உறுப்பினர். அப்போ அவர் புதிய முகம் தானே, அவர் புதிய முகம் தானே.
அவருக்கு பேக்ரவுண்ட் IAS படிச்ச
படிச்சவங்க ரைட்டு, பட் வந்து நீங்க யாருக்கும் புதியவர்களுக்கு கொடுக்கலன்றீங்க இல்லையா? அப்ப புதியவர்களுக்கு தான் நாங்க கொடுக்குறோம்.
புதிய
ஏன்னா அவரோட டேலண்டை நிரூபிச்சார். கர்நாடகா எலெக்ஷன்ல போனார், அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்று தந்தார். அதுக்கப்புறம் இப்ப அதே போல வட இந்தியாவில் இருக்கிற 2-3 ஸ்டேட்டுக்கு இன்சார்ஜ் பார்த்தாங்க. ஸோ அதை வந்து ராகுல் காந்தி கவனிக்கிறார். ஸோ ஒரு இளமையானவர், யங்ஸ்டர், நான் IAS officer, so he has nice experience, so we should give an opportunity to him அப்படின்னு கொடுக்குறார். இந்த இவரு இப்போ இந்த சுதா அந்த மகிழா காங்கிரஸ் அந்த மாதிரி புதிய முகம் தானே கொடுக்குறாங்களா? புதிய முகம்லாம் பாரு, எல்லாம் வழக்கறிஞர் அவனை உண்மையே இல்லாத கொடுக்கணுன்றீங்க.
வழக்கறிஞர் புதிய
அப்படின்னா சுத்தமா படிக்க காமராஜர் மாதிரி தேடி கொடுக்கணுமா?
இல்ல, கட்சிக்காக கடைக்கோடியில வந்து பண்ணிட்டு இருக்காங்கல்ல, கட்சியோட பற்று.
இல்ல, அதாவது அவங்களோட அந்த பணியை வந்து நாங்கள் பயன்படுத்திக்குவோம். இப்போ கடை கோடி தொண்டை இருக்கான்னா அவரால் வந்து கொடி பிடிக்கலாம், போஸ்ட் ஓட்டலாம் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு நிர்வாக செலவு, ஒரு இடத்துல போய் ஒரு இடத்துல டிரான்ஸ்போர்டேஷன் பெட்ரோல் போடணும், ஒரு இடத்துல போயிட்டு ஒரு 100 பேரை கூட்டி ஒரு மீட்டிங் போடணும். அப்ப அந்த செலவுகள்லாம் எப்படி அவரால் சமாளிக்க முடியாது. அவர் தகுதிக்கு ஏற்ப அங்க அவரோட உள்ளாட்சி ஒரு வார்டு மெம்பராவோ ஒரு முனிசிபாலிட்டிலையோ ஒரு நகர ஒரு மாநகராட்சியிலையோ அந்த மாதிரி ஒரு கவுன்சிலர் அந்த மாதிரி ஆனா படிப்படியாக தான் வர முடியும்.
இது மக்களாட்சின்றது எல்லாருக்குமே தெரியும். இப்ப நீ என்ன சொன்னீங்கன்னா ஒரு 100 பேரை வந்து கூட்டம் கூட்டணும் அப்படின்றீங்க. கூட்டம் கூட்டி நான் செலவு பண்ணி நான் காட்டணும் அப்படின்றத விட மக்கள் முன்னாடி வந்து இப்போ வந்து டெக்னாலஜி அதிகமா இருக்கு. இப்ப எல்லாமே வந்து எப்படி வந்து உங்களுடைய தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் சரி, இப்போடைய வெளிநாட்டுல வந்து ரஷ்யா புதிய வந்து இந்தியா வந்து பாராட்டுங்க.
ம் ம்
அது காரணம் மோடி சார் தான்.
அதெல்லாம் வந்து அதாவது மேடையில பேசுற பேச்செல்லாம் வந்து அந்தந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி. ஏன்னா ஒரு நாடு வந்து இன்னொரு பிரதமரை தாக்கி பேசக்கூடாது, பேச மாட்டாங்க அவங்க வந்து. அதனால வந்து மோடியோட கவர்மெண்ட்ல இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு பாராட்டி பேசுறாருன்னா இது ஒரு மரபு. ஒரு நாட்டினுடைய அதிபர் இன்னொரு நாட்டு பிரதமரை பேசுவது என்பது மரபு. அந்த இடத்துல போயிட்டு இவர் சரியில்லை, இந்த இந்தியா சரியில்லைன்னா அப்புறம் ரெண்டு பேரும் சண்டை தான் வரும்.
இது வந்து ஒரு சுட்டி இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இப்ப ஈரான்காரங்க வந்து இவர் வந்து ட்ரம்ப் வர்றது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நார்த்து சைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அது வந்து கொண்டாடணும். அது என்ன காரணம் புரியுங்களா?
நார்த் வந்ததுக்கா, ட்ரம்ப் வந்ததுக்கா? இல்ல, ட்ரம்ப் வந்து ஏற்கனவே மக்களால் வந்து ஏற்கனவே ஒரு அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் ஒண்ணு. அப்புறம் நிறைய டெவலப்மெண்ட்ஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் டெவலப்மெண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து அந்த உள்ளூர் ஆளுகளுக்கு முன்னுரிமை கொடுத்தார். அதாவது அமெரிக்கா வம்சாவழியினரா அவர்களுக்கு முன்னுரிமை, மைக்ரன்ஸ் அவங்களுக்கு சில கட்டுப்பாடுகள் உண்டான முன்னுரிமை, அப்படிலாம் பண்ணி அந்த லோக்கல் மக்களோட அன்பை பெற்றார். ஒண்ணு. அடுத்தது அவரை கொல்வதற்கு கூட தேர்தல் நேரத்தில் அவர் ஃபயர் ஆகி அவர் காது கூட அடிபட்டது.
ஆமா,
ஸோ இதெல்லாம் கூட மக்கள் மத்தியில ஒரு அனுதாபமா கன்ஷாட்ல இதெல்லாம் கூட ஒரு அனுதாபமா மாறலாம் இல்லையா? ஸோ அந்த அடிப்படையில் கூட அவர் வருவதற்குண்டான பார்க்கலாம். இந்த ரவுண்ட் அவர் எப்படி செயல்பாடு எப்படி இருக்குன்னு இந்த ரெண்டாவது ரவுண்ட்ல தெரியும்.
கடைசியா நான் இப்போ நீங்க மக்களுக்கு வந்து சொல்ல விரும்புறது இல்லை, ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு வாட்டி வந்து எம்எல்ஏ வரீங்க, ஒரு வாட்டி எம்பியா இருந்து மிகவும் தனித்து தப்பு கொடுத்தீங்க, இப்போ உங்களுக்கு வந்து சீட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நீங்க எல்லா இடத்துலயும் அப்ளை பண்ணிட்டு தான் இருக்கீங்க. அப்ப வந்து கட்சியோட தலைமை அருள் பத்தி என்ன நடக்கும்?
இல்லை, அவன் கொடுக்க மாட்டாங்கல்ல, எனக்கு கொடுக்க மாட்டாங்கன்னா எனக்கு இதுவரையில 3 தரம் வாய்ப்பு வந்திருக்கு. ஒரு தரம் சட்டமன்றத்தில் நான் நின்று ஜெயிச்சு சட்டமன்றத்தில் ரெப்ரசன்ட் பண்ணி ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை அதை நான் தான் பேரை வைக்கிறதுக்கு காரணம். கலைஞர்கிட்ட கருணாநிதி கிட்ட நான் கோரிக்கை வைத்தேன். அதுக்கப்புறம் ரோப் கார் ப்ராஜெக்ட், அங்கே நரசிம்மசாமி கோயில் சோளிங்கிற என்னோட தொகுதியில் என் பேரே வந்து ரோப் கார் நாயகன் தான் கூடுவாங்க. ஸோ அந்த அளவிற்கு சட்டமன்றத்தில் நான் செயல்பட்டு தான் பண்ணேன். அதுக்கப்புறம் 2011 5 வருடம் கடந்து 2011 ரெண்டாவது எனக்கு சீட்டு கொடுத்தாங்க. அப்போ வந்து சில அரசியல் சூழ்நிலைனால அங்கே நான் ஆக்சுவலாக தோற்கடிக்கப்பட்டேன். நான் தோக்கலை, நான் தோற்கடிக்கப்பட்டேன். அப்போ அந்த நேரம் அந்த ஸ்பெக்ட்ரம் இஷ்யூ வேற பேர்னிங் இஷ்யூவாக இருந்தது. அதுக்கப்புறம் திருப்பி 2014 ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக எனக்கு அது ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, நாடாளுமன்ற உறுப்பினராக கொடுத்தாங்க. ஸோ அதில் வந்து அப்போ தனியாக நின்று அப்போ 40,000 ஓட்டு வாக்குகள் நான் அதிகம் மற்ற நாடாளுமன்ற வேட்பாளர்களை விட நான் பெரும்பாலும் நான் 3வது இடத்துக்கு வந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து எனக்கு அது என்ன வாய்ப்புகள் எதனால நானும் 2-3 தரம் எனக்கு கேட்டாங்க. நான் சில காரணங்களால நடுவில் வந்து என் தந்தையார் 2019 அவரோட மரணம், அதனால் கொஞ்சம் மனநிலை சரியில்லாமல் ஒரு பாதிக்கப்பட்டேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைலாம் கொஞ்சம் தள்ளி போயிடுது. இப்போ எனக்கு அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க, நம்மளோட மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களும் சொல்லியிருக்காங்க, 2026 கண்டிப்பாக சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு போட்டியிட வாய்ப்பு தரப்படும் சொல்லியிருக்காங்க. அது ராகுல் காந்தி ஆஃபீஸ்ல சொல்லியிருக்காங்க.
இப்போ அது மாதிரி ஜாதி அரசியல் வந்து காங்கிரஸ்ல இருக்குன்றதை நம்ம ஏத்துக்கலாமா? இப்ப நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் அந்த விஷயத்த நான் சொல்றேன்னா, பிசிகாக்கோ பாமகக்கோ இப்ப ரீசெண்டா ஒரு பிரச்சனைகள், அந்த கொடி கவர்மெண்ட் பிரச்சனைகள் அந்த ஜாதி விஷயங்களை வந்து காங்கிரஸோட ஒரு உறுப்பினராக நீங்க
இதுல அதாவது ஜாதி வந்து புதுசா யாரும் உருவாக்கி இல்லை. எப்ப நீங்க ஸ்கூல் அப்ளிகேஷன்ல நீங்க என்ன ஜாதி என்ன மதம்னு நீங்க அப்ளிகேஷன் எழுதுறீங்களோ அன்னைக்கே ஜாதி இருக்காங்க. ஸோ அது ஸ்கூல் ஸ்டேஜில் குழந்தை ஸ்டேஜ்ல இருந்து ஆரம்பிக்குது. ஸோ இதை தடுக்கணும், இது மாதிரிலாம் வரக்கூடாதுன்னா ஸ்கூல் அப்ளிகேஷன்ல முதல்ல அதை எடுக்கணும், அந்த காலத்தை எடுத்துடணும். நீ என்ன ஜாதி, நீ என்ன மதம், ஏன்னா அதை கேட்டுக்கிட்டு தான் ஸ்கூல்ல இது பண்றாங்க ஒண்ணு. அதே மாதிரி தேர்தல்னு வருகின்ற போது எலெக்ஷன் நேரத்திலையும் இந்தந்த பகுதியில இந்தந்த சமூகத்தினர் நிறுத்தினாதான் வெற்றி வாய்ப்பு, இந்த சமூகத்தினர் தான் அது அகேன்ஸ்டா போயிடும் அப்படின்ற ஒரு சில கோட்பாடுகள்லாம் இருக்கு. அதனால எந்த இடத்துல வேணாலும் யாரை வேணாலும் போட்டாலும் நம்ம கட்சி அடிப்படையில் வின் பண்ணலான்ற ஒரு எண்ணிக்கை, அந்த மாதிரி ஒரு எண்ணம் என்ன அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வருகிறதோ அன்னைக்கு தான் ஜாதி ஒழியும்.
கடைசி மக்களுக்கு நீங்க சொல்லுவோம் விரும்புறீங்க?
மக்களுக்கு சொல்வதெல்லாம் இப்போ வந்து முதல்ல நம்ம ராகுல் காந்தி, எங்க ராகுல் காந்தி எங்களோட தலைவர், அன்பு தலைவர் சொல்வதெல்லாம் வெறுப்பு அரசியலை நான் வெறுக்கிறேன், அன்பு அரசியலை நான் அரசியல் செய்ய விரும்புகிறேன், மக்களை அன்பால் இணைக்கின்றேன். இங்கே ரெண்டு இந்தியா இருக்கின்றது. இந்தியாவிலே ரெண்டு இந்தியா இருக்கு. ஒன்று ஏழைக்கான இந்தியா, இன்னொன்று பணக்காரனுக்காக இந்தியா. அந்த ஏழை இந்தியாவையும் பணக்கார இந்தியாவும் நான் இணைக்கின்ற பாலமாக இருப்பேன் என்று சொன்னார் ராகுல் காந்தி. அது எவ்வளவு பெரிய விஷயம்! அதாவது அடித்தட்டு மக்களையும் மேல்தட்டு மக்களையும் இணைக்கின்ற ஒரு பாலமாக நான் இருப்பேன் என்று ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கார். அதுதான் இன்னி வரலும். இன்னைக்கு போனீங்கன்னா, ரோட்ல போனீங்கன்னா அங்க யாராவது இது சூட்கேஸ் அந்த போர்ட்டர் தூக்கிட்டு போறாங்களா, அதை கூட என் தலையில வச்சு நான் பாக்குறேன் அப்படி. இதை வந்து யாராவது செய்ய முடியுமா? ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு போர்ட்டரோட நிலைமை என்ன? அதுக்கப்புறம் போயிட்டு லாரி டிரைவர், கண்டெய்னர், அந்த லாரி டிரைவரோட கஷ்டங்கள் என்ன, அவங்கள போய் விசாரிக்கிறார். அதுக்கப்புறம் போய் பெயிண்ட் அடிக்கிறார், பெயிண்டரோட கஷ்டம் என்ன? அப்போ அடித்தட்டு மக்களுடைய வாழ்வாதாரம் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுகிறது, அவர்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்படுகிறார் என்பதை அவர் அதை வந்து தானா உணர்ந்து செய்யணும், தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறார். ஸோ அதனால மக்கள்லாம் வந்து அந்த அன்பாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பெரியவர்களை முதல் மதிக்க வேண்டும். நம்ம தாய் தந்தையை மதிக்காத எந்த ஒரு சமூகமும் உருப்பட்டதாக சரித்திரம் கிடையாது. தாய் தந்தையை போற்ற வேண்டும். அன்பை நாம் எந்த நேரத்திலும் அன்போடு பழக வேண்டும். இதுதான் என்னோட வேண்டுகோள்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.